வணக்கம். செல்வகுமாரின் குளிர் விலகும், மழைப்பொழிவு நிறைய நிறைய தரும் ஆய்வறிக்கை. எங்கே எப்பொழுது மழை? உங்களுடைய ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்பும். ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பத்து புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்போ இந்த அறிக்கையை பதிவு செய்யப்படுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைபேசி அழைப்புகள் நிறைய வர தொடங்கிவிட்டது. அவர்கள் எதை சொன்னாலும் காதில் வாங்குவதே இல்லை. நான் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருப்பேன், அவர்கள் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கசத்தை நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே நாம எப்பொழுதுமே ஒயர்லெஸ் மாரி ஓவர் ஓவர் அப்படி சொல்லி பேசினா தான் சரியா இருக்கும். நான் சொல்றது புரியும், நீங்க சொல்றது எனக்கு புரியும், நீங்க சொல்றது எனக்கு புரியும், எனக்கு தெரியும், எல்லாமே தெரியும். நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியணும்னு இல்லை, எனக்கு எல்லாமே நான் மழை பொழிவையும் ரேடார்ல பார்த்துட்டு இருக்கேன். எங்கே பற்றாக்குறை வறட்சி என்பதையும் ரேடார்ல எப்போதுமே செயற்கைக்கோள் காமிச்சிட்டே இருக்கும். எங்க பற்றாக்குறை இன்றைக்கு, எங்கே மழை பொழிந்திருக்கு, எங்கே ட்ரையா இருக்கு, எங்கே கார்பன் இருக்கு, எங்கே அதிகமான எரிபொருள் புகை எங்கே இருக்கு, எங்கே புவி வெப்பம் அதிகமாக இருக்கு, எங்கே தீப்பற்றக்கூடிய அளவில் நெருப்பு இருக்கு, வெப்பம் இருக்கு, எங்கே பனிப்பொழிவு, எல்லாமே எனக்கு தெரியும். அதனால உங்களுடைய கஷ்டத்தை எனக்கு சொல்லி என்னை மனத்தில் அப்படியே டிப்ரெஷன் ஆயிடுது ஏன் மனசு. உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லும் பொழுது தயவு செய்து கொஞ்சம் பொறுமையுடன் இருங்கள், நடக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை பண்ணா நிறைய தகவல்கள் உங்களுக்கு சைடு எஃபெக்டை கொடுக்குது. என்ன சைடு எஃபெக்ட்னா, மழையெல்லாம் முடிந்து விட்டது, இனிமேல் மழை இருக்காது, குளிர் மட்டும்தான். ரைட். மூத்தோர் சொல்லும் அப்படித்தான். நூறு ஆண்டு, இருநூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டு சராசரியும் இப்படித்தான். ஐப்பசி அடைமழை, கார்த்திகை கருத்த இடத்தில் மழை, மார்கழி பனி, தை மாதம் எதுவுமே இருக்காது, குளிர் குளிர் இருக்கும். இதுதான் நாம அனுபவித்துக் கொண்டிருந்த பழைய காலம். நான் பிறந்த பொழுதெல்லாம் அப்படித்தான். ஆகவே காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, பூமி வெப்பமடைந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே கணிப்புக்கு மாறாக வானிலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய கணிப்பு பெரிய அளவிலே மாற்றம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து அழுத்தம் திருத்தமாக ஆணித்தனமாக உறக்க, நான் எப்பொழுதுமே மெதுவாக சொல்லுவேன். சில பேர் சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படிம்பாங்க. நான் கம்மி பண்ண என்ன ஆகுதுன்னா, சாரோட டோன் குறைஞ்சாயிட்டு அப்போ மழை பெய்யாதோ, ஏதோ நம்மளை பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு கால் வருது. ஆகவே நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் எப்பொழுதுமே அழுத்தம் திருத்தமா உறக்க சொல்றது காரணம் என்ன, நம்பிக்கை வேண்டும், உறுதி வேண்டும், நடக்கும் என்கின்ற ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை வேண்டும். சார் பனி வந்துருச்சு, இப்ப மழை இல்லைன்னு சொல்றீங்க, இதுதான் எங்களுக்கு தெரியுமே சார், பனி இப்ப வரும் சார், ஏன் சார் நீங்க மழை மழை வரும் மழை வரும்னு சொல்றீங்க? கார்த்திகையில மழை பெய்யாது சார், மார்கழியில அறவே மழை பெய்யாது சார், எங்களுக்கெல்லாம் தெரியும் சார். நாங்கெல்லாம் எவ்வளவு வருடம் நாங்கள் சொல்லியிருக்கோம்னு சொல்லி பழைய கதையெல்லாம் சொல்லுவீங்க, பழைய பழமொழியெல்லாம் சொல்லுவீங்க. இப்படிப்பட்ட நிறைய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. எப்போதுமே பொங்கலுக்கும் பொங்கல் வைக்க முடியாத மழை பொழிந்திருக்கிறதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பொங்கலுக்கும் புயலடித்திருக்கிறதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு எங் தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவெல்லாம் கொடுத்திருக்கிறது, நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது கிறிஸ்துமஸுக்கு பிறகு. அதே போல டிசம்பர் மாதம் தான், டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தான் நிறைய மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. ஆகவே டிசம்பர் மாதத்துல இறுதியில தான் நிறைய புயல்களும் வந்திருக்கிறது. அவையெல்லாம் நீங்கள் மறந்துவிட்டு பனிப்பொழிவை மட்டுமே எடுத்துக்கொண்டு பேசுகிறீர்கள். பனிப்பொழிவு என்பது வரும், அது இடைக்காலம்தான். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஏதாவது ஒரு புயல், அதாவது நிலநடுக்கோடுங்கிறது தெற்கே இருக்கக்கூடிய தென்னரை கோளத்தில் நிகழ்வு வந்தால் அது வட அரைக்கோளத்துக்கு அந்த நிகழ்வு வராது. ஆனால் அங்கிருந்து கொண்டு வட அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய இமயமலை குளிரையும் சரி வடதுருவ குளிரையும் ஈர்க்கும். இப்ப வடதுருவ குளிர் கட்டாக போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஏன் வடதுருவ குளிர் கட்டாக போகுதுன்னா, அலாஸ்கா மற்றும் ஜப்பான் இடைப்பட்ட பகுதியில் இரண்டு மூன்று நிகழ்வுகள் உருவாக போகுது. அதை நோக்கி வடதுருவ குளிர் அலை விலகி போக போகிறது. இமயமலை குளிர் மட்டும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கு. இமயமலை மட்டுமல்ல, இமயமலை சுற்று வட்டார நாடுகள்லையும் வட அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசமாகிய சீனா பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியிலிருந்து குளிர் வருகிறது தெற்கு நோக்கி. இருந்தாலும் அந்த குளிரை கட்டுப்படுத்துவதற்கு இமயமலைக்கு வரக்கூடிய நிகழ்வு மேற்கத்திய இடையூறு என்னும் நிகழ்வு வந்தால் அந்த குளிர் அங்கேயே கட்டாயிடும். புரியுதுங்களா? அது வரப்போகிறது, அது கட்டாக போகுது. அடுத்தது தென்னரை கோளத்தில் தற்பொழுது நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலதான் குளிரை இருக்குது. தென்னரை கோளத்து நிகழ்வு செயலிழந்து விட்டால் நிகழ்வு வந்தாலும் தென்னரை கோள காற்றை வட அரைக்கோளத்திற்கு அனுப்பக்கூடிய எம்ஜிஓ அமைப்பாக செயல்பட்டு மழைப்பொழிவை கூட்டும் அமைப்பாகத்தான் இருக்கும். ஆகவே உச்சபட்சம் போன அதிகபட்சமா இந்த மழைக்கு இடையூறாக கொடுக்கக்கூடிய குளிர், அதாவது குளிரும் வேண்டும், நீராவி நீராகவும் மாற வேண்டும், நீராவி நீராக மாற்ற குளிரும் வேண்டும். குளிர் எவ்வளவு வேண்டும் என்றால் நீர் ஆவி எவ்வளவு இருக்கோ அந்த சதவீதத்தில் நீர் குளிர் இருந்தால் சரியாக மழை பொழியும். நீராவியை விட குளிர் அதிகமாக போனால் நீராவியும் குளிர்ந்து மேகமாகவே மாறிவிட்டிருக்கும், மழையா மாறாது. சரி, நீராவியை விட குளிர் கூடுது குறைவாக இருந்தால் நீராவி நீராக மாறாமல் அதுவும் புழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உயரடுக்கு உயர் மேகத்தை மேல் மேகத்தை மழையே பொழியாமல் போய்கொண்டிருக்கும் மேகத்தை ஏற்படுத்தும். ஆகவே மழை நீராவியை நீராக மாற்ற குளிரும் வேண்டும், அந்த சதவீதத்தில் வேண்டும். அந்த சதவீதம் கண்டிப்பாக கிறிஸ்துமஸுக்கு பிறகு முழுமையாக திரும்ப போகிறது. கண்டிப்பாக வடதுருவ குளிரும் அலாஸ்கா மற்றும் ஜப்பான் அருகே கட்டாயிரும். அதே போல இமயமலை குளிரும் அடுத்தடுத்து வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு காரணமாக இமயமலையோடையே நின்றுடும். தென்னரைக்கோள நிகழ்வு இமய வட அரைக்கோள காற்றை ஈர்ப்பதற்கு பதிலாக சாரி தென்னரைக்கோள குளிரை கொடு தென்னரைக்கோள தென்னரைக்கோள நீராவி காற்றை கொடுத்து தென்னரைக்கோளத்திலிருந்து வட அரைக்கோளத்திற்கு நீராவி வந்து வட அரைக்கோளத்தில் குறிப்பாக சுமத்ராவிற்கும் இலங்கைக்கும் சுமத்ராவிற்கும் குமரிக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிறைய வலுவான நிகழ்வுகளை உருவாக்க நிறைய ரெண்டு மூன்று இரண்டு மூன்று இருக்கு நிச்சயமா. கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட காலத்துல இரண்டு கண்டிப்பாக இருக்கிறது. கண்டிப்பா ஒன்று நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. ஆகவே அப்படிப்பட்ட நிகழ்வு கண்டிப்பாக செட்டிங் செட் ஆகும். ஆகவே இமயமலை குளிர் தடுக்கப்பட வேண்டும். உன் அது இரண்டுமே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்துக்கு பிறகு இமயமலை குளிர் கட்டாகும். வடதுருவ குளிர் அலாஸ்கா அருகில் இருக்கக்கூடிய நிகழ்வுக்கு கட்டாயிடும், ஜப்பானுக்கு வடக்கே. அதே போல தென்னரைக்கோள நிகழ்வு வர வட அரைக்கோளத்திற்கு நீராவியை அனுப்பக்கூடிய அமைப்பாக செட்டாக போகிறது. இதனிடையே சுமத்ரா தீவருகே வரக்கூடிய நிகழ்வு சிங்கப்பூர் மற்றும் மலேசியா வழியாக வரக்கூடிய நிகழ்வை சரியாக எந்தவித இடையூறும் பின்னோக்கி ஈர்க்காமல், எப்படி சென்னியாறு புயலை சுமத்ரா தீவிலிருந்து அப்படியே மலேசியா நோக்கி ஈர்த்து தாய்லாந்து வளைகுடா நோக்கி கொண்டு போனது போல் இல்லாமல் அங்கிருந்து வரவழைக்கும், அங்கு இடையூறு இல்லாமல் வழி அனுப்பி வைக்கக்கூடிய குளிராக இருக்கும். அதனால மலேசியா சிங்கப்பூர் வழியாக சுமத்ரா தீவிற்கு வந்து சுமத்ரா தீவு அருகே ஒரு டிகிரி, சிங்கப்பூர் என்பது ஒரு டிகிரி, அதே ஒரு டிகிரிக்கும் மூன்று டிகிரி கோலாலம்பூருக்கும் இடைப்பட்ட அந்த டிகிரியில சுமத்ரா தீவு அருகே நிகழ்வு உருவாகி இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தீவிரமடைய தீவிரமடைந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் நெருங்கி வந்து மாத இறுதி நாட்களிலே தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் கேரளாவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் ஒட்டுமொத்த வங்க கடலோர மாநிலங்களுக்கும் அதையும் தாண்டி வடகிழக்கு மாநிலங்களின் தெற்கு பகுதிக்கும் காரணம் என்னன்னா மேற்கத்திய இடையூறும் வங்கக்கடல் நிகழ்வும் ஒன்றிணைந்து கைகுலுக்கிக் கொள்ளும். எப்படி சார்னா அது குளிரலை வட இந்திய வடதுருவ குளிரலை வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக வராமல் இருக்கும் என்பதனால இந்த கிழக்கு நீராவி காற்று, அதாவது பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதி வழியாக வரக்கூடிய நீராவி காற்று நன்றாக ஏறி தாய்லாந்து வளைகுடா மற்றும் தாய்லாந்து மியான்மர் அதையும் தாண்டி ஏறி வடகிழக்கு மாநிலங்களோட தெற்கு பகுதி, வங்கதேசத்தின் தெற்கு பகுதி, கொல்கத்தா உள்ளிட்ட மேற்கு வங்க பகுதி, ஒடிசாவின் கடலோரம், ஆந்திர பிரதேசத்தின் கடலோரம், சற்று தெலுங்கானாவிற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு, இதுல மாகே, ஏனாம், காரைக்கால், புதுச்சேரி உட்பட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கிறிஸ்துமஸுக்கு பிறகு வலுவாக கொடுக்கும். சார் என்ன சார் மழை பெய்யுன்னு சொன்னீங்க, இப்ப கிறிஸ்துமஸ் கொண்டு போயிட்டீங்க, அதுக்கு முன்னாடி மழை இல்லையா? இருக்கு. அந்த மழை ஏரி குளங்களை நிரப்பாது, நல்ல மழைப்பொழிவை தரும். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது கோடியக்கரை முனைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் சற்று கடலிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது, யாழ்ப்பாணத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மழை, நெடுந்தீவு மழை, அப்படியே சேதுபாப சத்திரம், மணமேல்குடி, பேராவூரணி ஒன்றிய பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும், காரைக்காலுக்கும், புதுச்சேரியோ சாரி தரங்கம்பாடி, காரைக்கால் ஒட்டிய தரங்கம்பாடி பகுதிக்கும், அதற்கு கிழக்கே மேற்கே இருக்கக்கூடிய அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால், திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும், முத்துப்பேட்டை உள்ளிட்ட கடலோர பகுதி, வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட கடலோர பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்ட அதிராமப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும். பிறகு அது மழைப்பொழிவு இரண்டு நாட்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தாலும் கடலோரம் மட்டுமே கொடுக்கும். தென்கடலோரம் கன்னியாகுமரி முதல் காரைக்கால் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இடையிடையே உள்ளே ஏறினாலும் அவ்வப்பொழுது மழை ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் பரவலாக பெரிய அளவில் குளம் நிரப்பும் மழையாக இருக்காது. ஆனால் மழை இருக்கும். இன்றைக்கு மதியத்தில் வெயில் வந்ததும், வெயில்னா மேகத்துக்கு மேல வெயில் வந்ததும் சூடு ஏறியதும் கொஞ்சம் குளிர் குறைக்கும் பொழுது வட இந்திய குளிரலை வரும் வழியில வெப்பமடைந்து விடும். ஆக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா வழியாக வரும் பொழுது, மகாராஷ்டிரா வழியாக வரும்போது கொஞ்சம் வெப்பமடைந்து குளிரை குறைக்கும் பொழுது குளிர் சதவீதம் சரியாக அமைந்து டெல்டா மாவட்டங்களிலே இன்றைக்கு காலைக்கு பிறகு மதிய மாலையில மழை இருக்கும். பிறகு நாளையும் நாளை மறுநாளும் கடலோரம் மட்டும் இருக்கும். இது அப்படியே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில பதினாறு, பதினேழு, பதினெட்டு மேற்கத்திய இடையூறு இமயமலையில் அமையும் பொழுது குளிரை தடுக்கும், கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும். அப்பொழுது கிழக்கு காற்று நன்றாக மேலே ஏறும். சென்னை, திருவள்ளூர் வரை ஏறி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் வரைக்கும் நன்றாக ஏறி கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி வரை ஏறி அனைத்து கர்நாடக ஆந்திர எல்லையோர மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் உட்பட அனைத்து உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வங்கக்கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாத்துக்கும் பதினாறு, பதினேழு, பதினெட்டிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பதினாறு ஒரு நாள் பதினாறு, பதினேழு, பதினெட்டில் ஒரு நாள் சற்று கனமழை உண்டு. கடலோரம் கனமழையும் ஒரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் உண்டு.
பதினேழு பதினாறு பதினேழு பதினேழு மூன்று நாளும் ஒரு நாளாவது கனமழை கொடுக்கும், மிதமான மழையாவது கொடுக்கும். எல்லா இடங்களுக்கும் ஒரு நாளாவது மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுக்கும். சரி, பதினாறு பதினேழு பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வரை மீண்டும் ஒரு குளிரை இடையூறாக கொடுத்தாலும் கடலோர மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் உள்ளே முன்னேறுவது பதினாறு பதினேழு பதினெட்டு தான். அதுக்கு அடுத்து உள்ளே முன்னேறுவது இருபத்தி ஐந்துக்கு பிறகு, கிறிஸ்துமஸுக்கு பிறகுதான் உள்ளே முன்னேறும். உள்ளே முன்னேறும் அல்ல, உள்ளே ஊடுருவி அரபிக்கடலுக்கும் கேரளா வழியாக பயணிக்கும் வலிமையான நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நிறைய வானிலையை அறிவியல் பூர்வமாக விளக்குகிறோம். ஆகவே பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு மனச்சோர்வையும் மழை இல்லை என்று சொல்லும் பொழுது மன விரக்தியையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பது நான் அறிகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். இந்த ஆண்டு வரக்கூடிய நாட்களிலே பொழியக்கூடிய மழைப்பொழிவை வைத்தாவது நீங்கள் வரக்கூடிய ஆண்டுகளிலே பிற சைடு எஃபெக்ட் தரக்கூடிய பக்க விளைவுகளை தரக்கூடிய செய்திகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் மனநிலையை சரியாக வைத்துக் கொண்டு நம்பிக்கையுடன் உறுதியுடன் இருந்து உங்கள் உடல்நிலை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் நம்பிக்கையுடன் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை வானிலை அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒன்றே ஒன்று ஊடகங்களுக்கெல்லாம் நான் போய் பேட்டி கொடுப்பதற்கே பே தவிர்த்திருக்கிறேன். ஏன்னா போய் மழை உண்டுன்னு சொன்னாலே தலைப்பை பார்த்தே உள்ள எங்க மழை பெய்யும் எப்படி மழை பெய்யும்னு அறிவியல் விளக்கத்தை கேட்காமலே கமெண்ட் போடுறீங்க. ஆகவே இப்படித்தான் சொன்னார்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில், வாயை மூடுங்கள் மழை பொழியும் என்றார்கள், வாயை திறங்கள் மழை எப்பொழுது நிற்கும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். இப்படித்தான் நீங்களும் சொல்வீர்கள், மழை பொழிவு பற்றாக்குறையால் பிரச்சனை கிடையாது, மழை பொழிவுதான் பிரச்சனை என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு அச்சமூட்டுவதற்காக அல்ல, நம்பிக்கை ஊட்டுவதற்காக. மழை இல்லை மழை இல்லை என்று விரக்தி அடைந்திருக்கக்கூடிய திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் கரூர் மற்றும் ஈரோடு, புதுக்கோட்டை உள்பகுதி, மதுரை, தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, இன்னும் பல்வேறு பகுதிகளாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் பொழியும். சற்றே காலத்தை ஓட்டுவது கடினம்தான். கவுண்டவுனாக நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக பொழியும். அதற்கு முன் நல்ல மழை இருக்கிறது. பதினாறு பதினேழு பதினெட்டு இன்றைக்கு கடலோரம். பிறகு கண்டிப்பாக பனி விலகும். எப்படி விலகும்னு எல்லாம் விளக்கம் சொல்லியாச்சு. ஆகவே விலகும், பொறுத்திருந்து பாருங்கள், நடக்கும், மழை பொழியும். நம்பிக்கையுடன் இருங்கள். திட்டமிட்ட பணி செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.